இனிமேலாவது வெளியூரில் நடந்த காம்படிஷனுக்கு நம்ம போகாமல் இருந்திருக்கலாம்னு நினச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் தருவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். டான்ஸ் ஆட போன அத்தனை லேடிஸையுமே பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க அந்த டீம் வந்து. இது இனிமேலுக்காவது நம்ம வந்து கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கணும். இந்த இங்கே நடக்கிற அத்தனை விஷயத்தையும் கதிர்கிட்ட சொல்லி வர வைக்கலான்ற மாதிரி வந்து ராஜி நினைக்க போகிறாங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் யார்கிட்டேயும் ஃபோனெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து ரொம்பவே டார்கெட் பண்ண போகிறாங்க அந்த டீம் வந்து. நம்ம ராஜி வந்து முன்னாடியே வந்து நம்ம கதிர்கிட்ட இங்கே ஏதோ ஒரு சஸ் சஸ்பென்ஸான விஷயம்லாம் நடக்குது கதிர், என்னை காப்பாற்றுன்ற மாதிரி வந்து மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்க போகிறாங்க. நம்ம கதிர் வந்து ஓடி அடித்து வந்து நம்ம ராஜியவும் காப்பாற்ற போகிறாரு. அந்த டீமையும் வந்து அடி அடின்னு அடித்து வெளுக்க போகிறாரு. இதுக்கு தான் நான் தலைப்பால் அடித்து சொன்னேன், அப்போல்லாம் ஒரு டான்ஸ் காம்படிஷனுக்கு வேணான்னு சொல்லி, நீ வீட்டுக்கு போய் என்ன பதில் சொல்ல தெரியலன்னு கோவப்படுறாரு நம்ம கதிரும். இங்கே நடந்த எந்த விஷயத்தையும் வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேணான்ற மாதிரி வந்து இப்போ நம்ம கதிர் வந்து ராஜிக்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனால் ராஜியும் நம்ம மீனா கிட்ட சொல்லியிருப்பாங்க. மீனாவும் அங்கே பதட்டப்பட்டே அத்தனை உண்மையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் குமார் வந்து திருந்தினது நல்லாயிருக்கும்.